கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை எடுத்து நம்ம வாசிக்கலாம். கலாத்தியர் 5:1, ஆனபடியினாலே நீங்கள் மறுபடியும் அடிமைத்தனத்தின் நுகத்திற்கு உட்படாமல் Christ நமக்கு உண்டாக்கின சுயாதீன நிலைமையில நிலை கொண்டிருங்கள். இந்த நாளில சுயாதீன நிலைமையில நிலை கொண்டிருங்கள் என்று சொல்லுகிற ஆண்டவருடைய அந்த எச்சரிப்பின் வார்த்தை, அடிமைத்தனத்திற்கு உட்பட்டிருந்த நம் ஆத்துமாவை Christ சுயாதீன நிலைக்கு கொண்டு வந்தார். இந்த உண்டாக்கின சுயாதீன நிலைமையில நம் ஆத்துமா நிலை கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறபடினாலே பேசுகிறதான வார்த்தை. எந்த ஒரு வார்த்தையை வேதத்தில் அவர் பேசினாலும் விருதாவாக அவர் பேசுகிறதே இல்லை. நிச்சயமாக அதுல ஒரு காரணம் உண்டு. ஒரு எச்சரிப்பை கொடுத்தாலும், நம்மளை திட்டினாலும், கடிந்து கொண்டாலும், நம்மளை உற்சாகப்படுத்தினாலும் அதற்கு காரணம் உண்டு. கள்ளனோ கள்ளனின் ஊழியரும் உங்கள் அல்லது நம்முடைய சுயாதீனத்திற்கு எதிரிகளாக காணப்படுகிறார்கள். கள்ளன் என்று சொன்னால் பிசாசை குறிக்கிறதான வார்த்தை. சாத்தானோ சாத்தான் பயன்படுத்துகிறதான ஊழியர்களும் நம்முடைய சுயாதீனத்திற்கு, அதாவது Christ நமக்கு உண்டாக்கின சுயாதீனத்திற்கு அவர்கள் சத்துருக்களாக எதிரிகளாக காணப்படுகிறார்கள். ஏனென்றால் அந்த கலாத்தியர் 2:4 நம்ம வாசிக்கிறோம், Christ இயேசுவுக்குள் நமக்கு உண்டான சுயாதீனத்தை உளவு பார்த்து நம்மை நியாய பிரமாணத்திற்கு அடிமைகளாக்கும் பொருட்டாக பக்க வழியாய் நுழைந்த கள்ள சகோதரர் நிமித்தம் அப்படி ஆயிற்று. ஒரு உதாரணமாக அந்த இடத்துல அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நியாயப்பிரமாணத்தில் விடுதலையாக்கப்பட்ட சுயாதீன நிலைக்கு Christ கொண்டு வந்ததான அந்த ஜனங்களை எப்படியாவது திரும்பவும் அந்த நியாயப்பிரமாணத்திற்கு அடிமைகளாக்க விரும்பினார்கள். நம்ம உலகத்திலிருந்து நம்ம வெளியே கொண்டு வரப்பட்டிருப்போம், உலகத்தினுடைய வழிபாடுகளுக்கு தப்பி வந்திருப்போம் என்று சொன்னால் நம்ம என்ன பண்ணுவாங்க, உலகத்தினுடைய வழிபாடுகளுக்கு அந்த காரியங்களில நம்பிக்கை வைத்து சிக்க வைக்கும்படியான அடிமைத்தனத்துக்கு கொண்டு போவ பிசாசானவனும் அந்த ஊழியர்களும் பிரயாசப்படுவார்கள். புரிந்து கொள்ளுங்க, எதிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறோமோ அதற்குள்ளாக திரும்பவும் கொண்டு போவதுதான் அடிமைத்தனம். முன்பு ஆண்டவர் அதற்கான வழிகளை ஏற்படுத்தி வைத்தார். இந்த நாட்களில Christ வை விட்டு பின்னிட்டு போகும்போது அதற்காக வேறொரு வழி என்பது வைக்கப்படவே இல்லை. ஆனபடினாலே கடைசி காலம் என்று இந்த காலம் சொல்லப்படுகிறது. கிருபையின் காலமாய் இருக்கலாம், ஆனாலும் கடைசி காலம் என்பதை உணர்ந்தவர்களாக it's very dangerous to go back என்பதை புரிந்து கொண்டு ஆண்டவர் நிலை கொண்டிருங்கள் என்று சொல்லுவதுடைய அர்த்தத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். என்ன சுயாதீனத்தை உளவு பார்க்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, என்ன அப்படி செய்தார்கள் என்று சொல்லி பார்த்தால், அதிலே அதற்கு முந்தின வசனம் கலாத்தியர் 2:3 வாசிக்கிறோம். ஆனாலும் என்னுடனே கூட இருந்த தீத்து கிரேக்கனாயிருந்தும் விருத்த சேதனம் பண்ணி கொள்ளும்படிக்கு கட்டாயம் பண்ணப்படவில்லை.
ஐந்தாவது வசனத்துல வாசிக்கிறோம், சுவிசேஷத்தின் சத்தியம் உங்களிடத்திலே நிலைத்திருக்கும்படி நாங்கள் ஒரு நாழிகையாகிலும் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து இணங்கவில்லை. என்ன காரியத்தை சொல்றாரு? இந்த விருத்த சேதனம் நியாயப்பிரமாண உடன்படிக்கையோடு கூட அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதற்கு முன்பு ஆபிரகாமியத்திலே சொல்லப்பட்ட காரியமாய் இருந்தாலும் பிரமாணத்திலே ஒன்றாக வைக்கப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது இப்ப என்ன சொல்லுகிறார்கள்? இயேசு Christ வை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்படைந்திருக்கிற விசுவாசிகளிடத்திலே சொல்லப்படுகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? நீங்கள் நியாயப்பிரமாணத்திலே காணப்படுகிற ஒரு காரியமாகிய விருத்த சேதனத்தை அடையாவிட்டால் ரட்சிக்கப்பட மாட்டீர்கள் என்கிற காரியத்தை கொண்டு வரும் பொழுது பவுல் அந்த இடத்துல எழுதுகிறார் ஐந்தாவது வசனத்துல, சுவிசேஷத்தின் சத்தியம் உங்களிடத்தில் நிலைத்திருக்கும்படி நாங்கள் ஒரு நாழிகையாகிலும் அவர்களுக்கு கீழ்ப்படி. ஒரு நிமிஷம் கூட நாங்கள் யோசிக்கல, ஓ அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ, ஏன் அதை செய்து விட்டால் என்ன என்று சொல்லி நினைக்கவே இல்லை, நாங்கள் அவர்களுக்கு இணங்கவும் இல்லை என்று சொல்லுகிறார். இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? இயேசு Christ வுடைய நாமத்தினாலே ரட்சிக்கப்பட்டு வந்திருக்கிற நமக்கு ரட்சிப்போடு கூட வேற ஏதாவது ஒரு காரியத்தை இணைக்க வேண்டும், சேர்க்க வேண்டும், அப்பொழுதுதான் ரட்சிப்பு உண்டாகும் என்பதாக யார் சொல்லிக் கொடுத்தாலும் ஒரு நாழிகையாகிலும் ஒரு நிமிடமாகிலும் அதை யோசிக்க கூட அவசியம் கிடையாது, அதை தள்ள வேண்டும் என்பது இங்கு குறிக்கிறது. இந்த நாட்களில நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ரட்சிப்புக்காக உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் வேற ஏதாவது சொல்லி கொடுத்தார்கள், விசுவாசிகளா இருக்கிற உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னா ஒரு நிமிஷம் கூட என்ன பண்ணக்கூடாது, இணங்க கூடாது. அந்த நாளில யூதர்களா இருந்தவர்கள் வைராக்கியம் பாராட்டுகிற அவர்கள் இயேசு Christ வை குறித்து சுவிசேஷத்திலே கேள்விப்பட்டு அவருடைய பிள்ளைகளாக விசுவாசிகளாய் மாறின பொழுது அவர்களுக்கு இதையும் நீ செஞ்சினா அப்படின்னு சொன்னபோது நோ என்று சொன்னார்கள். அதுதான் நிலை கொண்டிருக்கிற காரியம். காரணம் என்ன தெரியுமா? அவர்களை உளவு பார்த்து பின்பாக கொண்டு செல்லுகிறதான ஒரு காரியத்தை குறித்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. 2 நாளில் அப்படிதான் நம்ம வாசிக்கிறோம். Christ இயேசுவுக்குள் நமக்கு உண்டாயிருக்கிற சுயாதீனத்தை உளவு பார்த்து நம்மை திரும்பவும் அடிமைத்தனத்துக்கு கொண்டு போகிற காரியம். இந்த நாளிலும் விசுவாசிகளாய் காணப்படுகிற உங்களுக்கு ஒரு காரியத்தை நான் சொல்லிக் கொள்ளுகிறேன். உங்களிடத்துல வந்து விருத்த சேதனம் அடைய வேண்டும் என்று சொல்ல மாட்டார்கள். ஏன்னா நீங்க யூதர்களிலிருந்து வரவில்லை. உங்களிடத்துல வந்து வேற ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லுவார்கள். ஒருவேளை உங்களை பார்த்தாலே வந்து பாத்தீங்கன்னா விசுவாசிகளை போல தெரியாம இருக்கலாம். உங்களை தாடி எடுக்க சொல்லுவாங்க, நீங்க எடுக்காதீங்க. ரட்சிப்புக்காக தாடி எடுக்க சொன்னாங்கன்னா எடுக்காதீங்க. அவசியமா நீங்க என்ன பண்ணுங்க, தொடர்ந்து வைத்துக் கொள்ளுங்க. அதே மாதிரி ரட்சிப்புக்காக உங்களை நகை கட்ட சொல்லுவாங்க, ரட்சிப்புக்காக நீ ஒயிட் ட்ரெஸ் போட்டுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு அது தகுதியா இல்லை என்று சொல்லி நீங்கள் உணர்வீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஆடை நீங்க மாற்றிக்கொள்ளுங்க, உங்களுடைய முகத்தை நீங்க மாற்றிக்கொள்ளுங்க. ஆனால் ரட்சிப்பிற்காக விசுவாசியே, நீ விசுவாசி மாதிரியே இல்லை மேல பாக்குறதுக்கு, ஆனபடினாலே மாற்றிக்கொள் என்று சொல்லி உளவு பார்க்கிறவர்கள் உள்ள வந்து உங்களிடத்திலே சகோதரர் என்கிற பெயரிலே பேசினால் கூட பவுல் சொல்லுகிறதை போல ஒரு நாழிகையாகிலும் அவர்களுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து இணங்க கூடாது. காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் அப்படி செய்யும் பொழுது, மனிதனுக்காக அந்த காரியத்தை செய்யும் பொழுது, நீங்க ஆண்டவரிடத்தில் என்ன சொல்றீங்க? ஆண்டவரே, நான் உம்மீது விசுவாசத்தை வைத்து ரட்சிக்கப்பட்டிருந்தேன், இந்த நாளில அது போதாது என்று சொல்லி இந்த மனிதன் சொல்லுகிறதையும் நான் ரட்சிப்புக்காக என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய விசுவாசத்தோடு இணைத்துக் கொள்ளுகிறேன் என்று சொல்லும் பொழுது நீங்கள் ஆண்டவர் கொடுத்த ரட்சிப்பை துச்சமாக நினைக்கிறீர்கள். அப்ப இது முதலாவது காரியம். நம்முடைய ரட்சிப்புக்கு எது முதலாவது எதிரியாய் காணப்படுது தெரியுமா? பிசாசும் பிசாசுனுடைய ஊழியர்களும் கள்ள சகோதரர்கள் என்கிற பெயரில உங்களுடைய அருகில இருக்கலாம். நீங்கள் அவர்களை ஒருவேளை நம்பலாம். ஆனால் நீங்கள் உங்களுடைய ரட்சிப்பை இழந்து போகிறதற்கு அவர்களே ஒரு காரணமாக இருக்க முடியும் என்பது இந்த வார்த்தையின் மூலமாக நமக்கு தெரிகிறது.